நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம பெரியாரிய கூட்டத்தோட உருட்டுக்கள் அப்படின்னு இருக்குல்ல, உருட்டுக்கள் நம்பர் 1,00,010 அப்படின்றது போல் ஒரு உருட்டு நம்பரை ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன். இந்த பெரியாரிஸ்ட் பண்ண உருட்டுக்கள் வேலையை ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் தம்பி நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டால், டிஸ்கிரிப்ஷனில் போட்டு ஒரு ஆப்போட லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த ஆப்பு உங்கள் தம்பி நான் கிரியேட் பண்ணது தான். நான் முதல்ல உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டது போல் நிறைய நண்பர்களை டவுன்லோடு பண்ணியிருக்கிறீங்க. டவுன்லோடு பண்ண ஒவ்வொரு நண்பர்களுக்குமே நன்றி. உங்களோட நண்பர்களிடத்தில் பரப்புங்க, அவங்களையும் பதிவிறக்கம் செய்ய சொல்லுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த ஆப் உபயோகரமாக இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளை நம்ம தம்பி செய்கிற தொழிலை ஆதரிப்போம் அப்படின்னு நம்பிக்கையோட, தேவைப்படுதோ படலையோ சும்மா டவுன்லோட் பண்ணி வைங்க, ஞாபகமாக பண்ணுங்க. சரி, நம்ம பெரியாருடைய உருட்டுக்கள், பெரியாரிஸ்ட் உருட்டுக்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள்.
உன்னிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு நடக்கணும். இது பெரியார் சொன்னதுதான். இதை வந்து நான் என்னோட ஒரு இது மாதிரி, என்ன சொல்றது, தத்துவம் மாதிரி இது பண்றேன்.
வாழ்க்கை தத்துவம்.
ஏன்னா நான் யாரையாவது
ஓகே.
பார்த்தீங்களா? என்னத்தை வேணால் எழுது, அடியில் பெரியார் அப்படின்னு எழுதிரு. என்ன கர்மத்தை வேணாலும் எழுது, அதை அடியில் பெரியார்னு எழுதிட்டேன்னா அது தத்துவமாகி போயிடும், உன்னை அறிவாளி நினைப்பாங்க அப்படின்னு ஒரு பெரியார் சொல்லிட்டு போயிருப்பார் போல. பெரிய மனுஷங்க ஊரில் சொல்லிட்டு தர்றாங்க போல. அதை கேட்ட அந்த அம்மனி அப்படியே எழுதி பெரியார்னு போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் ஏற்கனவே எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி உங்களுக்கு தோணுதா? இருக்குது. அதாங்க இஸ்ரேல் பாலஸ்தீனில் சண்டை போடுறாங்களாங்க. அந்த நாட்டு மக்களுக்காக பிறந்தார்லாங்க ஒரு கடவுள், ஜெசுவா என்ற இயேசு. அவர் சொன்னதாக சொல்லி எழுதியிருக்காங்கள ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அந்த வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அம்மனி படிச்சுட்டு வந்து மத பிரசங்கம் எடுக்கிறதோட நமக்கு பிரசங்கம் எடுத்து வச்சிருக்குது. கேட்டுட்டா பெரியார் சொல்லிட்டாரு, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு. ஒரு விஷயத்தை எங்கே படிச்சும் கூட சொல்ல தெரியல, ஆனால் அதை சொல்லி நம்மளால் மூளையை மழுங்கடிக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே தங்களை அறிவாளிகள் அப்படின்னு உலகத்துக்கு சொல்ல விரும்புறதுக்காக எதையாவது ஒன்று சொல்லு, அதுக்கு கீழே பெரியாருன்னு போட்டுரு, எவனும் எதிர்க்க மாட்டான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு கூட்டங்கள் வந்து இப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் இப்படி பேசக்கூடிய கூட்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, என்ன செய்வாங்கன்னா, என்ன இளவையாவது உளறி தள்ளிட்டு கீழே ஓசோ அப்படின்னு போட்டுருவாங்க. என்னத்தையா பேசி விட்ருவாங்க, கீழே ஓசோன்னு போட்டுருவாங்க. ஏம்னா அவர் 1,00,000 கருத்துக்கள் மேலே சொல்லியிருப்பார். அந்த கருத்தை எங்கே சொன்னார், எப்படி சொன்னார், எதுக்காக சொன்னார்னு யோசிக்க மாட்டோம் இல்லையா? ஏன்னா ஓசோ சொல்லிட்டா சரியாக இருக்கும். ஓசோ சொன்னதாக சொல்லி மேற்கோள் காட்டி பேசுவாங்க. அதே போல் எதை வேணாலும் சொல்லிவிட்டு கீழே பெரியாருன்னு போட்டுட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிற கருத்து சரிதான் அப்படின்னு இங்கே தமிழ்நாட்டில் கூட்டம் நம்பிக்கிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு அங்கே பல பேர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசியல் சரியாக தப்பாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் பெரியார் இதை சொன்னாரா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த விஷயம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிற இடம் பைபிள், அதில் சொல்லப்பட்டிருக்குது. ஆகையால் அந்த மணி பெரியாரை பற்றி படித்தாங்களோ இல்லையோ, பைபிள் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னா மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. அதெல்லாத்தையும் விட முக்கியம், ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு ஒரு ஆப்போட லிங்கை பின் பண்ணி விடுவேன். அதை கட்டாயம் நீங்கள் போய் பதிவிறக்கம் பண்ணணும். மறுபடியும் இதை ஞாபகப்படுத்துகிறேன், உங்கள் தம்பி நான் தான் அந்த ஆப்பை பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக 1,00,000 டவுன்லோட்ஸ் இல்லை, 1 மில்லியன் டவுன்லோட்ஸ் கொண்டு வந்து கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோட காத்திருக்கிறேன். பார்ப்போம்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.